Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் Instagram அண்ட் Facebook ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். மார்னிங்லேருந்தே வந்து vlog shoot பண்ணிகிட்ருக்கேன். டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கல் ஃபெஸ்டிவல் பண்ணாரியம்மன் ஃபெஸ்டிவல்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து லோக்கல் ஹாலிடே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி தான் இந்த vlog வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல் ரொட்டீன் கிடையாது. ஸோ மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சேன். ஃபியூ வீடியோஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஃபுல்லாகவே வந்து ட்ரிம் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ நிறையா பிளான்ட்ஸ் வந்து டீக்ளட்டர் பண்ணிவிட்டு ரிப்பீட்டடாக இருக்க பிளான்ட்ஸை குறைச்சி ஃபுல்லாக வந்து ஷார்ட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ எல்லா பிளான்ட்ஸுமே வந்து ரீக்ரோ ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப டென்ஸாக இருந்தது எல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ இப்போ சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து காலையிலே வந்து தண்ணி அடிச்சிடணும். ஏன்னா நல்லா வந்து சாயில் வந்து ட்ரை ஆயிடுது. செடியும் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரத்துக்கு மேலே அப்படியே வாடின மாதிரி ஆயிடுது. ஈரோடில் வந்து வெயில் பட்டையை கிளப்பிட்டுருக்கு. அதனால் ரெகுலராகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா செடிக்கு வந்து காலையில் தண்ணி விட்டுருவேன். இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸுக்கு வந்து ரெகுலர் வியர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் எடுக்கிற மாதிரி ஒரு ஷாப் வந்து ஈரோட்லேயே வந்து பார்த்துருக்கேன், திருப்பூர் ட்ரெஸ்ஸஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த ஷாப்புக்கு வந்து போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங்லாம் வந்து பண்ணணும். அதுவும் இந்த vlogல வந்து இருக்குது. ஃபுல் vlogகும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ட்ரிம் பண்ணி விட்ட எல்லா செடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. எல்லாமே வந்து புதுசாக வந்து நிறையா கிளைகள் வந்து முளைச்சி வந்திருக்கு. ரோஸ் செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வராமல் இருந்ததுலாம் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டேன். நல்லா புதுசாக வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ எல்லா செடியுமே வந்து கொஞ்சம் நல்லா தழைஞ்சிருக்கு. தண்ணி மட்டும் ரெகுலராக விட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கணும் சம்மர் சீசனில். கொஞ்சம் பிளாஸ்டிக் பாட்டிலேருந்து ஒரு செடி எடுத்து ரெண்டாக வந்து நட்ட வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ரோஸ் பிளான்ட்டுமே வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் சங்குப்பூ விதை போட்டு விட்டுருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து சூப்பராக வந்து தழைஞ்சு வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. ஆதோக்கும் வியானாவுக்கும் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் நடக்கலை சட்னியும் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். எங்களுக்கு வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் கார சட்னியும் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். வெறும் சின்ன வெங்காயம், வரமிளகா, புளி, உப்பு, பூண்டு இதை மட்டும் வச்சு நல்லா ஆட்டாங்கல்ல அரைச்சி அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வணக்கிறது எதுவுமே பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இதெல்லாமே வந்து அப்படியே பச்சையாக வச்சு ஆட்டிட்டு கடைசியாக கடுகு சீரகம் வந்து தாளித்து போட்டோம் அப்படின்னா சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே வந்து நீங்கள் தேங்காய் சட்னியும் வந்து காம்பினேஷன் பண்ணி கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதான் வந்து பண்ணியிருந்தேன். வெளியே போகிற அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குக்கிங் ஒர்க்கையும் வந்து ஏர்லியராகவே வந்து பண்ணி முடிச்சிருவேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சாம்பார் தான், காய்கறி சாம்பார். பருப்பு வேக வச்சு வச்சாச்சு. எப்பவுமே சட்டியில் தான் பருப்பு போடுவேன் அப்படின்னா பருப்பு முதலே போட்டு வேக வச்சாச்சு. சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் வந்து போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கறி லீஃப் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து வதக்கிக்கலாம்.
அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொரியலுக்கு வந்து இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் அப்படிங்கிறதுனால சைட் பை சைடு அதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாழைப்பூ வந்து மொதல் நாள் ஈவினிங்கே வந்து எங்கள் அத்தை வந்து ஆஞ்சு வச்சுட்டாங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. அதுவும் வாழைப்பூலாம் வந்து சொன்னோம் அப்படின்னா யூட்ரஸ்க்குலாம் வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து துவர்ப்பாக இருக்கும், நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இன்னொரு ஐடியா இருக்குது. இதுக்கு இது கூடவே வந்து நீங்கள் முட்டையும் சேர்த்து செய்யும்போது அப்படியே முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், அந்த துவர்ப்பே இருக்காது. ஸோ இன்றைக்கி நான் அந்த மெத்தடில் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் மூணு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து முருங்கைக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து வதக்கி விட்டுக்கலாம். காய்கறி வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறையா சேர்த்து சாம்பார் வச்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் இருந்துச்சுங்கிறதுனால அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து புளி கொஞ்சமாக சேர்த்து இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். புளியோடு சேர்த்து இந்த காயும் நல்லா கொதிக்கணும். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நான் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா அரசாணி காயும் வந்து சேர்த்துவேன். அது இன்றைக்கி இல்லை அப்படிங்கிறதுனால ஸ்கிப் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி உருளைக்கிழங்குலாம் வந்து போட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அதை வந்து எடுத்து ஊட்டி விட்டுக்கலாம் சாம்பாரோட பிசைஞ்சு. ஸோ இப்போ தாளிச்சதை வந்து அப்படியே அதில் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காயெல்லாம் சேர்ந்து பருப்போடு வந்து கொதிக்கும் போது நல்லா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக வந்து கறி லீஃப் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். வாழைப்பூ பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் வந்து வாழைப்பூ வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் ஹேமில்டனோட ஃபுட் ப்ராசஸரில் தான் வந்து வாழைப்பூ இதெல்லாமே வந்து சாப் பண்ணுவேன். வித்தின் அ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபைனாக சாப் ஆகி வந்துடும், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கட்டர்லேயோ எதுலேயோ வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா கட் பண்ணி கட் பண்ணி வைக்கும்போது வாழைப்பூலாம் வந்து கருப்பாயிரும். ஸோ அது வந்து நீங்கள் மோர் கலந்த தண்ணியில், தயிர் கலந்த தண்ணியில் வந்து போட்டிங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகாது. வாழைத்தண்டும் நம்ம அந்த மாதிரி தான் அறுத்து வைப்போம். ஸோ அதே மாதிரி தான் வாழைப்பூக்கும் பண்ணணும். ஸோ நல்லா சாப் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம வாழைப்பூ வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஃபுட் ப்ராசஸரோட டீட்டெயில்டு ரிவ்யூ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். வாழைப்பூ ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணிலாம் வந்து எதுவும் சேர்க்க தேவையில்ல. அந்த ஆவியிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். அப்பப்போ வந்து லேசாக வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த ஆவியிலே வந்து வெந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பால் காய்ச்சி ஆற வச்சுருந்தேன். இதுக்கு வந்து தயிர் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு. சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிருச்சு. தயிர் வந்து கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி வச்சிடலாம் கலக்கி.
தயிர் ஊற்றி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து வாழைப்பூ பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை வந்து அதிலே உடச்சி ஊற்றிடலாம். யூஸ்வலாக வந்து நம்ம முட்டை பொரியல் பண்ணுற மாதிரியே தான், ஆனால் வந்து நம்ம அதை வாழைப்பூவில் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நமக்கு அந்த துவர்ப்பு டேஸ்ட் அதெல்லாம் இருக்காது. நார்மலாக முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள் ரெண்டையுமே வந்து இப்போ ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த முட்டை வந்து நல்லா குக் ஆகிற வரைக்கும் இதை வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருங்க. ஸோ நம்ம முட்டையும் வந்து நல்லா குக் ஆயிரும். அவ்வளோதான், வாழைப்பூ முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நீங்கள் வெறும் வெள்ளை சாதத்தில் வந்து குழந்தைங்களுக்குலாம் பிசைஞ்சு ஊட்டி விடலாம். அவங்க வந்து அந்த முட்டை ஃப்ளேவர் இருக்கிறதுனால வாழைப்பூ வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வாழைப்பூ பொரியல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இதான் வந்து பண்ணி வச்சேன். சாதம், ரசம் இதெல்லாம் வந்து அத்தை பண்ணிவிடுவாங்க. சாம்பாரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சாச்சு. வந்து சிம்பிள் லஞ்ச் மெனு தான். இதான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் குயிக்காக ரெடியாகி கிளம்பி நானும் அதுவும் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியில என் ஃப்ரெண்டையும் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு எல்லோரும் சேர்ந்து வந்து அங்கே ஷாப்பிங்க்கு வந்து போகிறோம். ஈரோடு மாரியம்மன் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து பெரிய மாரியம்மன் கோயில். ஸோ எல்லாருமே வந்து கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கடைங்கள்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் வந்து போய் மாவிளக்கு இதெல்லாம் போட்டு கம்பத்துக்கெலாம் தண்ணி ஊற்றிட்டு வரணும். நானே என் ஃப்ரெண்டு விபூஷ்ணா அப்புறம் அவங்க குழந்தை எல்லோரும் சேர்ந்து தான் போயிருந்தோம். திருப்பூர் ட்ரெஸ்ஸஸ் அப்படிங்கிற இந்த ஷாப்புக்கு தான் வந்து வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சித்தோடில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் வேர் ட்ரெஸ்ஸஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. மெயினாக கிட்ஸுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. விமன்ஸுக்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்மர்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா ரெகுலர் வேர்லாம் வந்து நல்லா கன்வீனியண்ட்டாக நல்லா ப்ரீத்தபுளாக இருந்துச்சு அப்படின்னா கிட்ஸுக்கு வந்து லீவ் லீவ் டைம்லலாம் வந்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு வந்திருந்தேன். வியானாக்கும் அதுக்கும் வந்து கொஞ்சம் ரெகுலர் வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான். சைஸஸ் வேறையாக வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து ஜீரோ டு த்ரீ மந்த்ஸு. நம்ம வந்து பிறந்த குழந்தைங்கள்லேருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி ராம்பர் செட்ஸு, மஸ்லின் ட்ரெஸ்ஸஸ், சாஃப்டான காட்டன் ட்ரெஸ்ஸஸ் அது எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட், ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி ப்ரைஸ் தான். ஸோ இந்த எல்லோ ட்ரெஸ்லாம் வந்து எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுலேயே வந்து ரெண்டு கலர் இருந்தது. இது வந்து உங்களுக்கு ஜீரோ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே போடலாம். இதோட ப்ரைஸ் பாருங்கள். ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். நம்ம எந்த ஸ்டைலில் வேணுமானாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ சப்போஸ் வெறும் டிஷர்ட் மாதிரி தான் பார்க்குறோம் அப்படின்னா டிஷர்ட் மாதிரியும் வந்து நிறையா கலெக்ஷன் ஜீரோ டு த்ரீ மந்த்ஸில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் பேண்ட்ஸ் செப்பரேட்டாக எடுத்துக்கலாம். இல்லை ஃப்ராக் ஸ்டைல் வேணும் அப்படின்னா அதுவும் பார்த்துக்கலாம். ப்ரைஸ் எல்லாமே hundred, one seventy, one twenty இந்த மாதிரி ரேஞ்ச் தான். ஸோ பேண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள், இதில் வந்து எல்லா கலர்ஸுமே இருக்குது.
பேண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேண்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. இதெல்லாமே வந்து three to six months. Frocks எல்லாமே வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸு. இதுவுமே உங்களுக்கு வந்து six to twelve months size. செட்ஸும் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஃப்ராகு இல்லை ஃபுல் ஃப்ராகு அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ அதே மாதிரி லேடிஸ்க்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைஸ் எஸ்லேருந்து X L, double X L, triple X L வரைக்குமே வந்து ஃபுல்லாக வச்சுருக்காங்க. பாய்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிஷர்ட்ஸ்லாம் இருக்குது. த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸு. அப்புறம் வந்து ஒன் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக sleep wear, sleep suit, jump suit, rompers இது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி, ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான். டிஷர்ட்ஸு அதே மாதிரி ட்ரௌசர்ஸ் செப்பரேட்டாக இதெல்லாமே செப்பரேட்டாகவும் வாங்கி நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை செட்டாக தான் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். பாய்ஸ் செக்ஷன் தனியாக, கேர்ள்ஸ் செக்ஷன் தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ட்ரௌசர் செட்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கிட்ஸுக்கு வந்து இந்த சம்மர் சீசன்லலாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். செட்டே வந்து உங்களுக்கு ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. பேண்ட்ஸ் வந்து செப்பரேட்டாக இந்த மாதிரி இருக்குது. பாட்டம்ஸும் இருக்குது. பேண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸு. இது எல்லாமே வந்து நீங்கள் சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ் அந்த மாதிரி பேபிஸ் பாய்ஸ்க்குலாம் வந்து போட்டு விட்டுக்கலாம். ஃபோர் டு ஃபைவ் இயர் பேபிஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ராக்ஸ்லாம் இருக்குது. மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டு குழந்தைக்கும் வந்து இந்த மாதிரி ஃப்ராக்ஸ்லாம் தான் நாங்கள் எடுத்தோம். மெட்டீரியல் வந்து சாஃப்டாகவும் இருக்குது. அவங்களுக்கு வந்து டெய்லி வியருக்கு இல்லை கிளாஸ்க்குலாம் போகிறாங்கன்னா அப்போ போட்டு போகிறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது. எல்லாமே சர்ஃப்ளெக்ஸ் ப்ராடக்ட் அப்படிங்கிறனால பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில் நீங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நீங்கள் வந்து ஷாப் பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் VIDEO CALL மூலமாகவும் வந்து ஷாப் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு வந்து ஜீரோ டு த்ரீ மந்த்ஸில் ஸ்டார்ட் ஆகி சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்குமே ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி க்ராப் டாப்லாம் நம்ம எடுத்துகிட்டு பேரலல் பேண்ட்ஸ் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் பேண்ட்ஸோட இதெல்லாம் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து காட்டன் பேண்ட்ஸு, மேலே வியர் பண்ணக்கூடிய டாப்பு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஈஸி பையோடதும் இருக்குது. ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எல்லாமே ஃபேன்சியாக இருக்குது. இது வந்து four to five year frocks. வெக்கேஷன்லாம் போகிறீங்க, இந்த மாதிரி ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸு இல்லை சம்மர் கேம்பில் வந்து ஸ்விம்மிங் கிளாஸ்லாம் விடுறீங்கன்னா அந்த செட்ஸ் கூட இருந்துச்சு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு நைட் ட்ரெஸ்ஸஸ்ஸு, காட் செட்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து cotton gowns. One to two year பேபிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பேண்ட் அண்ட் ட்ரௌசர் செட்டு, இல்லைனா வந்து வெறும் ட்ரௌசர் அண்ட் டிஷர்ட்டு அந்த மாதிரி செட்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரெஸ் இருந்தாலுமே பத்தாது. ஏன்னா அடிக்கடி சேஞ்ச் பண்ணி விட்டுட்டே இருப்போம். ஸோ சாப்பிடும்போது பண்ணும்போதெல்லாம். இதெல்லாம் நைட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பாருங்கள், எல்லாம் காட் செட்ஸ் மாதிரி இருக்குது. ட்ராவலிங் அப்போல்லாம் போட்டுக்கிறதுக்கு, நைட் டைம் போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். டூ டு த்ரீ இயரோட ஃப்ராக்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டென் ருபீஸு.
ஃப்ராக்ஸ் எல்லாம் வந்து நான் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ரெகுலர் வியர்ஸ்க்குலாம் வந்து கிட்ஸுக்கு இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்வெட் ஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஷார்ட் ஹேண்ட் ஷர்ட் இதெல்லாம் வந்து ஃபேன்சியாகவே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜீனோட நம்ம பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஸ்லீவ்லெஸ் கவுன்ஸ் வந்து பாருங்கள், two to three years, one to two அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ பேட்டர்னும் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் டிசைனில் இருக்குது. கலர்ஸும் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. டிஷர்ட்ஸ் வந்து பாய்ஸ்க்கு வந்து பாருங்கள், நல்லா க்யூட்டான பிரிண்ட்ஸ்லாம் வந்து இருக்குது. டங்கரி செட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா செட்டே டூ தேர்ட்டி ருபீஸ் தான். அதுலேயும் வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ்லேயும் வந்து இருக்குது. நான் போயிட்டுருக்கும்போது வீடியோ காலில் வந்து சென்னையிலேருந்து ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஏஜ் வைஸாக என்னென்ன ஐட்டம் இருக்குது, அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறத தெளிவாக வீடியோ காலில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. ஸோ புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆன்லைன்லேயே வந்து கொரியரும் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க Instagram பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே ப்ரைஸோட அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த இமேஜை எடுத்து நீங்கள் அனுப்பி கூட உங்கள் கிட்ஸுக்கு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்து ஷாப்பிங் பண்ண முடியலன்னு கவலைப்பட வேணாம். நீங்கள் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக்ஸ்லாம் பாருங்கள், three to four, four to five இயர்ஸ்க்குலாம் வந்து இருக்குது. கலர்ஸும் வந்து இந்த மாதிரி கிரே கலரு, ரெட் கலர் அந்த மாதிரி நிறையா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிராண்டட் டிஷர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பிரிண்ட்ஸு பேட்டர்ன்ஸ்லாம் இருக்குமோ அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஹூடட் டிஷர்ட்டு, ஸ்வெட் ஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட், அதுக்கப்புறம் நார்மல் டிஷர்ட், காலர் T shirt, பேண்ட்லேயும் track pant அதெல்லாம் இருந்துச்சு. ஆதோவுக்கு வந்து ட்ரௌசர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் ட்ரௌசர் பார்த்தோம். இது வந்து ருபீஸ் செவன்ட்டி ருபீஸ் தான். கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. த்ரீ டு ஃபோர் ட்ரௌசர்ஸ் ஆதோவுக்கு வாங்கிட்டேன். சனாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நைட் ட்ரெஸ் செட்ஸ் வந்து வாங்கிட்டோம். ஸோ கிட்ஸுக்கெலாம் நைட்டு வியர் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்வெட் ஷர்ட் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் இந்த மார்வல் போட்ட ஸ்வெட் ஷர்ட்டும் ஆதோவுக்கு வாங்கியிருந்தோம். ஃப்ராக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லி வந்து கிளாஸ்க்கு போகிறாங்க, இல்லை டியூஷன் போகிறாங்க, இல்லை வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரிலாம் வந்து வியர் பண்ணுறதுக்கான ஃப்ராக்ஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ட்ராக் பேண்ட்ஸும் வந்து நிறைய வச்சுருக்காங்க. விமன்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா night dress, T-shirts, pant, palazzo pant அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி லூஸ் பேண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு அதுக்கெல்லாமே இருக்குது. ஈஸி பை பிராண்டோட ஃப்ராக்ஸு அதெல்லாமே இங்கே இருக்குது. ஏஜ் வைஸாக வந்து எல்லாமே இருக்குது. பார்ட்டி வேறு, ஃபங்க்ஷன் வேறு எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்குது. நமக்கு வேணுங்கிறத அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரியானா கூட நான் ஈஸி பை பிராண்டோடது ரெண்டு மூணு எண்ணம் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி இந்த செட் ஆஃப் ஃபைவ் ட்ரௌசர்ஸ் இருக்குது. வீட்டுக்கு வந்து கிட்ஸுக்கு வந்து போட்டு விட்ற மாதிரி செட் ஆஃப் ஃபைவ் ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் வச்சுருக்காங்க. நைன் டு டுவெல் மந்த்ஸில் ஆரம்பித்து எல்லா ஏஜ் கிட்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸில் அவைலபிளாக இருக்குது. லேடிஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிராண்டட் நைட்டிஸ் இருக்குது. நல்லா பியூர் காட்டன் நைட்டிஸ் அதெல்லாமே இருக்குது.
நைட்டியோட பிரிண்ட்ஸ் அண்ட் கலர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு வந்து இப்போ ஆன்லைனில் கூட நீங்கள் நைட்டி பிரிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்து வீடியோ காலில் கூட ஷாப் பண்ணிக்கலாம். கலர் ஆப்ஷன்ஸும் வந்து நிறைய வச்சுருக்காங்க. பிராண்டடும் இருக்குது. கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஷர்ட் வித் பேண்ட் செட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிரிண்டெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நைட் ட்ரெஸ் மாதிரி. அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து palazzo pant, pencil fit pant, palazzo பேண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பலாசோவில் வந்து ஃபுல்லாகவே பிரிண்ட் ஆனது அது எல்லாமே வச்சுருக்காங்க. குர்த்திஸ் மாதிரி கூட நம்ம எடுத்து கீழே லெக்கின் போட்டு கூட இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சைஸ் எஸ்ல இருந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இந்த மாதிரி செட்ஸ் இருக்குது, நைட் ட்ரெஸ் செட்ஸு. வியானாக்கு, ஆதோக்கு, என் ஃப்ரெண்டு குழந்தைங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து ஷாப் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மெட்டீரியல் வைஸும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சம்மருக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நாங்கள் ஷாப் பண்ணிட்டோம். இவங்களோட details, contact number, Instagram page link எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பின்னு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்களும் வந்து ஷாப் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போய் தான் வந்து லஞ்ச் சாப்பிட்ணும். நான் என்னென்ன வாங்கினேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஆதோக்கும் வியானாக்கும் இதெல்லாம் தான் வந்து ஷாப் பண்ணியிருந்தேன். ஸோ வியானாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலர் வியர் போடுற மாதிரியான டாப் மாதிரி ரெண்டு மூணுன்னா வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி பை பிராண்டோடது ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் sleeveless gown, red colour top இதெல்லாம் வந்து நம்ம லெக்கின் ஆர் ஜீனோட பேர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே சம்மருக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ட்ரெஸ் மாதிரியும் வியர் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் பேக் ஆஃப் ஃபைவ் ஷார்ட்ஸும் வியானாக்கு வாங்கியிருந்தேன். ஆதோக்கு வந்து ஸ்வெட் ஷர்ட்ஸ் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து நார்மல் டிஷர்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். ட்ரௌசர்ஸ் வந்து இப்போ ரெகுலர் வியருக்கு தேவைப்படும்னு சொல்லி ஒரு மூணு ட்ரௌசர்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இன்னும் நியூ கலெக்ஷன்லாம் வந்து அப்டேட் பண்ணுறேன்னாங்க. மறுபடியும் போய் ஷாப் பண்ணணும். ஸோ வியானாக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து ட்ரையல் பார்த்தோம், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. பேக் எடுத்துகிட்டு மறுபடியும் வியானா ஷாப்பிங் போகலான்னு கிளம்பிட்டாங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.